ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி வந்து மாயா சொன்னதை எல்லாத்தையும் கேட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. என் தங்கச்சி வந்து எனக்காக வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கு, இங்கே பிரசவத்துக்கு வந்திருக்காளே, என்னால் நம்பவே முடியலை அப்படின்னோடனே, ஆமாம் அவ்வளோ தூரம் வந்தவ என்னை ஏன் பார்க்காம போயிட்டா அப்படின்னோடனே மாயா வந்து சொல்கிறாங்க, நிஜ உங்களை கண்ணால் பார்த்தாங்க அப்படின்னோடனே, என்னது என் தங்கச்சி என்னை பார்த்தாளா, அப்புறம் ஏன் என் கூட வந்து பேசலை அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு தான் தெரியுமே எல்லா பிரச்சனையும், அவங்க வந்து பார்த்து உங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு சூழ்நிலை அமையலை, அதனால தான் வந்து அமைதியாக இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இது என் தங்கச்சியை பார்க்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எங்கள் அம்மா வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் உங்களை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்களே ஏன் எதுக்குன்னு ஒரு விஷயம் நான் கேட்டேன். அப்போ வந்து என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க, ஏம்மா எப்போ பார்த்தாலும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஜானகி ஜானகின்னு, அவங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டப்போ சொன்னாங்க, சம்மந்தம் இருக்குது, அதனால தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு முதல்ல வந்து இந்த சந்தியாவுக்கு வந்து எவ்வளோ உன் மேலே வந்து பாசம் உரிமை இருக்கோ அதை விட அவங்களுக்கு அது உரிமை வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு. என்னம்மா பேசுகிறேன், நான் அவங்கள பார்த்ததில்ல பேசினதில்ல, ஏன் அவங்களுக்கு எனக்கையும் வந்து சேர்த்து பேசுகிற, அவங்க யாரோ உன் சிஸ்டர் அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறப்ப, கிடையாது, அவங்க தான் வந்து உன்னை காப்பாற்றி கொடுத்தாங்க குழந்தையில இருக்கிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென்ரேட்டரு வந்து கொடுத்தது, அது மட்டும் இல்லாமல் குழந்த உனக்கு பேர் வச்சதே அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நிஜமாவே இதெல்லாம் நடந்துச்சாமா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், மாயா ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, ஜானகி தான் உன்னோட அம்மா, அதை வந்து மறந்துடாத. ஒரு காலத்தில் எப்பயாவது நீ அவங்கக்கிட்ட போய் பேசுவ, பேசினதுக்கப்புறம் நான் ஏன் வந்து ஜானகி வந்து எவ்வளோ பிடிக்கும்னு சொல்கிறையோ அதே மாதிரி அதுக்கு அவங்கள பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பிடிக்குமா ஜானகியை பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் நீ ஜானகியை தான் பிடிக்கும்னு சொல்கிற காலமும் வரும், வெகு தூரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் எல்லாத்தையும் கேட்டுட்டு, அது என்னமோ பெரியம்மா நான் உண்மையிலே வந்து எங்கள் அம்மாவோட நீங்கள் தான் வந்து எனக்கு வந்து பிடிக்கும், இப்போ வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எங்கள் அம்மா மாதிரியே நானும் உங்களுக்கு சத்தியம் செஞ்சு கொடுக்குறேன் பெரியம்மா, கையை நீட்டுங்க, நான் நிச்சயமாக வந்து அந்த சத்தியத்தை நான் மீற மாட்டேன், எங்கள் அம்மா மாதிரி நானும் காப்பாற்றுவேன், தைரியமாக கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டி சத்தியம் பண்ண வராங்க. டக்குன்னு வந்து கையை எடுத்துக்கிறாங்க. நம்ம ஜானகி வந்து செம எமோஷன் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். வேண்டாம் என் மக மாதிரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து சத்தியம் கேட்டேன்னா வந்து என் மகளோட ஆசையை வந்து நான் வந்து தடுத்த மாதிரி ஆகிடும், அது என்னால் செய்ய முடியாது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, மாயா எனக்கு நீங்கள் சத்தியம்லாம் ஒன்றும் செய்ய வேணாம், நீ போமா அப்படின்னு. என்ன பெரியம்மா சொல்கிறீங்க, நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டு வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக கேட்டீங்க, நான் நிச்சயமாக அதை உங்களுக்கு கொடுக்குற சத்தியத்தை நான் நிறைவேற்றுவேன், என்னை நம்புங்க பெரியம்மா. அதெல்லாம் நம்பலாம் ஒன்றும் அந்தளவுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நீ போய் முதல்ல வந்து வேலையை பாரு, அட்லீஸ்ட் என்ன எதுக்காக சத்தியம் வாங்கினேங்கிறது அந்த ஒரு விஷயமாவது என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்ல அப்படின்னோடனே, அது என்னோடையே போகட்டும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி மாயாவை அனுப்பி விட்டுறாங்க.
இங்கே ரகுராம் வந்து காலையில் வந்து ச பூஜை ரூமில் வந்து ஹாலில் உட்காந்துட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல ரகுராம. உடனே அதை பார்த்துட்டு வந்து பாட்டி வந்து என்ன இவன் ஜானகி போய் அவனை கேளு, நேற்று ராத்திரி அவன் வந்து உட்காந்தான், இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கான் பாரு, அசைய கூட இல்லை, பச்சை தண்ணி கூட படலை, அவனை போய் வந்து சாந்தப்படுத்து அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க அதான் நடந்து முடிஞ்சு போச்சு, நம்மளால் ஆன விஷயம் எல்லாமே செஞ்சாச்சு, சிவா தம்பி கூட அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்து காமிச்சாச்சு, அவங்க அப்பா அம்மா இந்த மாதிரி முடிவெடுத்ததுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு. அவங்க ஒன்றும் முடிவெடுக்கலை, அந்த பொண்ணு அவசரப்பட்டுட்டா, அவன் காதலுக்காக வந்து பொறுமையாக காத்திருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வேணாலும் நான் மன்னிப்பேன், ஆனால் இந்த நம்பிக்கை துரோகத்தை மட்டும் என்னால் மன்னிக்கவே முடியாது, பெற்றவங்களுக்கும் இந்த கூட பிறந்தவங்களுக்கும் துரோகம் செய்கிறது என்னால் காரணம் கொண்டும் என்னால் மன்னிக்கவே முடியாது, என்னால் இப்போ பழசெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தி விட்டுருச்சு இந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்து செம கோவமாக வந்து போகிறாப்புல. ஜானகி வந்து யோசிக்கிறாங்க. அப்போ தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் அவங்களுக்கு, அவங்க தங்கச்சி வந்து எங்கே இருக்கா சந்தியா அப்படின்னு கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து போய் அவளை கூட்டிகிட்டு வான்னொன்னே அவளை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து இங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க கல்யாணத்துக்கு. அப்போ தான் வந்து கல்யாண மணமேடையில் உட்காந்துருக்கப்ப கரெக்டாக வந்து அவங்க சந்தியா வந்து கிஷோரை கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. அப்போ அவங்க அப்பா பார்த்துட்டு உன்னெல்லாம் வந்து நான் இப்படி பண்ணிட்டியே, நீ உன் அக்கா வாழ்க்கையை கெடுத்துட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் சந்தியாவோட அப்பா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என் ப என் மக வந்து வாழ்க்கை ஜானகி வாழ்க்கையை வந்து நீ தான் வந்து காப்பாற்றணும் ரகுராம் கிட்ட வந்து சொல்லி ரகுராம் வந்து ஜானகியை ஏற்றுக்கிட்டு தாலி கட்டுற மாதிரி ஒரு சீன் ஒன்று காட்டுறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து ம மற்றவங்க எல்லோரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏ உன் தங்கச்சி வந்து உனக்கு கொஞ்சம் இப்படி இது ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு போயிட்டாளே, அவள்லாம் வந்து நல்லா இருப்பாளா அப்படின்னு கேட்டோன்னே, யாரும் தயவு செஞ்சு அவளை பற்றி பேசாதீங்க, அவள் வந்து எதுவோ எங்கே போனாலும் அவள் நல்லா சந்தோஷமாக வாழணும், அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க, என் கிட்டக்க அவளை பற்றி தப்பாக யாரும் பேசாதீங்க, இங்கே ரூமை விட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் ஜானகி வந்து ஃபஸ்ட் நைட் ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட வந்து அழுதுகிட்டே இருக்கப்ப அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.